ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். பார்வதி பத்மாவுக்கு ஆப்பு வச்சது மட்டும் இல்லாமல் மொத்தமாக எல்லா உண்மையும் வந்து ரகுராம் சிவராமன் முன்னாடி வந்து போட்டு உடச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். செம மாசாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாயாவுக்கு வந்து சந்தேகம் வந்ததுனால இந்த பக்கம் ஜானகி கிட்ட வந்து அந்த குத்தகை பணத்தை எடுத்து நம்ம வேறு ஏதாவது நிலம் வாங்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் பார்வதி கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பித்தோடனே கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. ஆக மொத்தத்தில் இவங்க ரெண்டு பேரும் வந்து திட்டம் போட்டு வந்து மகாலிங்கத்துக்கிட்ட வந்து பணத்தை வந்து கொடுத்துருக்காங்கங்கிற விஷயத்தை வந்து செம மாதம் வந்து மாயா கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்க தெரிஞ்சதை தெரியாத மாதிரியே அப்படியே காட்டிக்கிட்டு அமைதியாக இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே சிவராமன் வந்து அந்த பணத்தை எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோன்னே பார்வதி வந்து எதுவுமே சொல்லாமல் தடுமாறிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே பாரு, நீ காசை கொடுக்குறியா இல்லையா, இல்லைன்னு வச்சுக்க உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்னு சத்தம் போட ஆரம்பித்தோன்னே, இல்லைங்க நான் வந்து உண்மையிலேயே வந்து காசு வந்து தொலைஞ்சு போயிடுச்சுங்க, வீட்டில் வச்சுருந்தது வீட்டில் வச்சுருந்தது எப்படி தொலையும் அப்படின்னு சொல்லிட்டு ரமணி பாட்டிலேருந்து எல்லாரும் வந்து கேட்குறாங்க. இங்கே பாரு, நீ தான் வந்து ஏதாவது பண்ணியிருப்ப, ஏற்கனவே வந்து இந்த கோவில் நகையை வந்து எடுத்துகிட்டு போய் வந்து உன் மாமா கிட்ட மகாலிங்கத்துக்கிட்ட கொடுத்தவ தானே நீ, உன்னை பற்றி எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சியா, நீ தான் இதில் ஏதோ விளாண்டுருக்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் என்ன நடக்குதுன்னு பார்வதியை பிடிச்சி கண்ணாப்பின்னான்னு சிவராமன் திட்டிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் எதுவுமே தெரியாத மாதிரி அரிசியை வந்து இப்படி வந்து அலசிக்கிட்டு இருக்காங்க நம்ம பா பத்மா, நமக்கும் இதுக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி. அந்த சமயத்தில் தான் இங்கே இங்கே பாரு சிவராமன் வந்து பலாருன்னு அடிக்க வர்றப்ப வேணாங்க அடிக்காதீங்க, நான் வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்கிறப்ப சரி சொல்லு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறப்ப பக்கத்தில் வந்து சீனு மாயாலேருந்து எல்லாரும் இருக்காங்க. அப்போ தான் வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி பார்வதி வந்து இங்கே பாருங்கள் அந்த காசு வேறு எங்கேயும் போகலைங்க, பத்மா அவங்க சொல்லி தான் வந்து நான் இந்த எல்லா பணத்தையும் வந்து கரெக்டாக மகாலிங்கத்துக்கிட்ட வந்து கொடுத்தேன், ஆனால் அவர் வந்து இந்த காசை வந்து தொலைச்சிட்டாப்புல, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் பத்மாவுக்கு வந்து தூக்கி வாரி போடுது. அடிப்பாவி என்ன போய் வந்து எல்லோரும் முன்னாடி மாட்டி விட்டுட்டியே, உனக்கு போய் வந்து நான் திட்டம் போடலாம்னு உன்னை போய் சேர்த்துக்கிட்டேன் பாரு, என்னையே தான் சொல்லணும், உன்கிட்ட காசு வாங்கினது தப்பு, இப்படி எல்லாரும் முன்னாடி சொல்லிட்டியே அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் சீனுவும் பக்கத்தில் மாயா ரெண்டு பேரும் திரும்பி பார்க்குறாங்க. அப்போ வந்து என்ன ஆச்சு, எதுக்காக வந்து இப்படி பண்ணேன்னு மணி இருக்கிற கோவத்துக்கு வந்து சத்தம் போடுறாங்க. இல்லையே நான்லாம் எதுவும் காசு வாங்கலையே அப்படின்னு வந்து பத்மா வந்து சொல்கிறப்ப என்ன விளாடுறீங்களா, இங்கே பாருங்க வீட்டை விட்டு போகிறதுன்னு என்னை அடித்து துரத்துற மாதிரி இருந்தால் நானும் அன்றைக்கே சொன்னேன்ல உங்களையும் சேர்த்து கையோடு அழைச்சிட்டு தான் போவேன்னு, இப்போ என்ன எதுவுமே தெரியாது செவனேன்னு நான் மாட்டுக்கு இருந்தவனை பிடிச்சி நீங்கள் தான் வந்து காசை கொடுங்க கொடுங்கன்னு கேட்டு என்கிட்ட வாங்கிட்டு இப்போ என்னென்னா இப்படி சொல்கிறீங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு, எதுவாக இருந்தாலும் நான் வந்து உண்மையை சொல் ஒத்துக்கிட்டேன்ல நீங்களும் ஒத்துக்கங்க அப்படின்னு சொல்கிறப்ப ரெண்டு பேரும் உண்மையை ஒத்துக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மணியும் சரி மணி வந்து இந்த பக்கம் செம கோவத்தில் பிடிச்சி வெளியில் தள்ளி விட்டுறாங்க. பத்மாவையும் சரி சிவராமன் வந்து பார்வதியை துரத்தி விட்டுறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ, உன்னால் பாரு என்னையும் சேர்த்து வந்து கையோட அழைச்சிட்டு வந்துட்டல அப்படிங்கிறப்ப மகாலிங்கம் வந்து பார்த்துட்டு என்ன உங்களால் நாங்கள் இந்த இப்படி நடு ரோட்டில் நிற்கிற மாதிரி ஆகி பார்த்தா இது எல்லாமே வந்து பார்வதியோட கனவு. டக்குன்னு எந்திரிக்கிறாங்க. எந்திரிக்கிறப்ப பணம் பணம் அப்படின்னு சொல்கிறாங்க. டக்குன்னு பார்த்தா இங்கே பக்கத்தில் இருந்து என்ன ஆச்சு அப்படின்னு சிவராமன் வந்து கேட்குறப்ப என்னமோ காசு என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தியே கனவு இல்லையா, என்ன ஆச்சு அப்படிங்கிறப்ப அது ஒன்றும் இல்லைங்க, காசு மேலேருந்து வானத்துலேருந்து கொட்டுற மாதிரி ஒரு கனவு கண்டாங்க, அதான் மற்றபடி அள்ளி அள்ளி பிடிக்கலான்னு பார்த்தேன்னா அதான் அப்படிங்கிறப்ப உனக்கு வந்து தூக்கத்தில் கூட வந்து பணமெல்லாம் கொட்டணும்னு நினைக்கிற பார்த்தியா, நீ பேசாமல் தூங்கு, உனக்கு வேறு வேலையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அப்பாடா நான் நல்ல வேளை எதுவும் உளராமல் இருந்தோமே அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் ப பத்மா கிட்டே போய் நடந்ததெல்லாம் கனவுல உளறிட்டேன், இப்படி துரத்தி விட்டுட்டாங்கங்கிறப்ப நீ எதுவும் அவசரப்பட்டு உளற இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப இல்லை இல்லை கனவுல தான் வந்து ந நினச்சேன் அப்படிங்கிறப்ப பரவாயில்ல பரவாயில்ல. இந்த பக்கம் வந்து மணி வந்து என் புருஷனும் அப்படி தான் கரெக்டாக வந்து என்னை பார்த்தோன்னே நீ என்ன இன்றைக்கி தப்பு பண்ண, உன்னை மொழி திருட்டு மொழி முழிக்கிறிய அப்படின்னு கேட்டுட்டாப்புல. நான் ஏதோ வந்து சொல்லி சமாளிச்சிட்டேன், ஆனால் அவர் நம்பவே இல்லை, எப்படியும் வந்து உண்மை வெளியில் வரும்ல அப்போ நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட சொன்னாங்க. என்ன பண்ணுறது, எல்லாத்துக்கும் காரணம் இந்த மாயா தான், அவள் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவாள்னு யோசிக்கிறதோட முடியுது.